இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக இஸ்ரேலுடைய பிரதமர் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. சிறுநீர் பாதையில நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது, புற்றுநோய் காரணமாக நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய சிறுநீர் கழிக்கக்கூடிய பகுதிகளில் புரோஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கட்டி உருவாகி இருக்கிறது. அந்த கட்டியை தற்போது அகற்ற வேண்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கட்டியை அகற்றினால் முழுவதுமாக அவர் குணமாகி விடுவார் என்றும் சொல்ல முடியாது என்கிறது அந்த அறிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இத்தகு தஅவத்தல் மதுலூம், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்க யாருக்காவது பாதிப்பை ஏற்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எதிராக அவன் பிரார்த்திப்பான், பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். சில நபிமொழிகளில் வலவுக்கான காஃபிரன், அந்த பாதிக்கப்பட்டவன் இறை மறுப்பாளனாக இருந்தாலும் அவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி ஐம்பத்தி ஒன்னாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களை காசாவினுடைய யுத்தம் தாண்டி இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்திலே மீண்டும் யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சமாதான பேச்சுக்கள் நடைபெற்று வந்தாலும் எவ்விதமான ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல், சமாதானத்தை அடையக்கூடிய வழிவகைகளும் இல்லாமல் பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்நிலையில நானூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள், பதினைந்து மாதங்கள் கிட்டத்தட்ட கடந்திருக்கக்கூடிய இந்த நிலையில சுமார் எண்பத்தி எட்டாயிரம் டன் அளவுக்குண்டான வெடிமருந்துகளை காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வீசி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எண்பத்தி எட்டாயிரம் டன் என்று சொன்னால் எவ்வளவு வெடிமருந்துகள் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு டன் என்பதே ஆயிரம் கிலோகிராம்கள் ஆகிறது. ஆயிரம் கிலோகிராம்கள் எனும் போது எண்பத்தி எட்டு டன்கள் கிடையாது, எண்பத்தி எட்டு ஆயிரம் டன்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவிலே வீசி இருக்கிறது என்று சொன்னால், இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் கூட இப்படியான அழிவுகள் எங்கும் ஏற்படவில்லை. இவ்வளவு வெடிமருந்துகளை போட்டும் இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை வெல்ல முடியவில்லை, பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அழிக்க முடியவில்லை, பாலஸ்தீனத்தை மொத்தமாக நாங்கள் கைப்பற்றி விட்டோம் என்று அறிவிக்க முடியவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய நிலை படு கேவலமானதாக மாறி இருக்கிறது. அங்கே காசாவிலே அப்பாவிகளை கொன்றதை தவிர அவர்கள் சாதித்தது ஒன்றுமில்லை என்கிற செய்திகளை நாம் முதன்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நிலையில தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக இஸ்ரேலுடைய பிரதமர் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள்ல நெத்தன்யாகு ஹசாதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நெத்தன்யாகுக்கு சிறுநீர் பாதையில நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது, புற்றுநோய் காரணமாக நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய சிறுநீர் கழிக்கக்கூடிய பகுதிகளில் புரோஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கட்டி உருவாகி இருக்கிறது. அந்த கட்டியை தற்போது அகற்ற வேண்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கட்டியை அகற்றினால் முழுவதுமாக அவர் குணமாகி விடுவார் என்றும் சொல்ல முடியாது என்கிறது அந்த அறிக்கை. இந்த அறிக்கையை பொறுத்தவரையில பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புற்றுநோய்க்கு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். புற்றுநோய்க்கான கட்டியை நீக்குகிற போது அவருக்கு அனஸ்தீசியா கொடுப்பார்கள். கொடுத்து அவர் மயக்க முழுமையான மயக்க நிலையை அடைந்ததற்கு பிறகுதான் கட்டியை நீக்குகிற அந்த ஆபரேஷன் அவங்க பண்ணுவாங்க. ஏன் இதை நம்ம இந்த இடத்துல குறிப்பிடுறோம்னு சொன்னா, காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உணவுகள், தண்ணீர், அதே நேரத்தில் மருந்துகள் அத்தனையுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கம், நெத்தன்யாகுனுடைய அரசாங்கம் தடுத்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் உச்சகட்டம் என்னவென்று சொன்னால், யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு கைகளை, கால்களை, உடல் அவயவங்களை இழந்து வரக்கூடிய மக்கள், மொத்தமாக வெடித்து சிதறி உயிருக்கு போராடி கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு ஆபரேஷன் செய்கிற நிலை வரும்போது அவர்களுக்கு முழுமையாக மயக்க நிலைக்கு கொண்டு சென்று அவர்களை ஆபரேஷன் செய்ய வேண்டும், அனஸ்தீசியா கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு என்று இருந்த நிலையில காசாவுக்கான மயக்க மருந்துகளுக்கு மொத்த தடை விதித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். காசாவிலே ஆபரேஷன் செய்யப்படக்கூடிய கைகால்களை மொத்தமாக அகற்றுகிற நிலை ஏற்பட்டால் கூட அவர்கள் விழிப்பு நிலையில் வைக்கப்பட்டுத்தான் அந்த ஆபரேஷன் செய்யப்படுது. சிந்திச்சு பாருங்க, இந்த மாதிரியான ஒரு ஒரு சோகம் எந்த நாட்டில் எங்கு நிகழும்? ஒரு ஆபரேஷன் பண்ணும்போது மயக்க நிலை இல்லாமல் ஆபரேஷன் பண்ணினா யாரால தாங்க முடியும்? காசாவில் இருக்கக்கூடிய பிறந்த குழந்தையிலிருந்து மரணிக்க இருக்கிற வயது முதிர்ந்த முதியவர்கள் வரைக்கும் இந்த நிலையை அனுபவிக்கும் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரிக்கு தற்போது மயக்க மருந்து கொடுக்கப்பட்டு அவருடைய சிறுநீர் கழிக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புற்றுநோய் கட்டிக்கு ஆபரேஷன் செய்யப்பட இருக்கிறது. அந்த கட்டி பெரிதாக வளர்ந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு நெத்தன்யாகுவினுடைய அலுவலகம் அறிவித்திருக்கிறது. இந்த இடத்துல சஹீஹுல் புகாரில பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. அது என்ன சம்பவம் என்று சொன்னால், ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், அவர் கலீஃபாவாக இருந்து ஆட்சி செய்கிற காலகட்டத்தில் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவினுடைய ஆளுநராக செயல்பட்டு வந்த காலம் அது. அந்த நேரத்தில் கூஃபாவில் இருந்து உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு முறைப்பாடு வருகிறது. என்ன முறைப்பாடு என்று சொன்னால், உங்களுடைய ஆளுநர் சஅத் இப்னு அபீ வக்காஸ் அவர்கள் சரியாக தொழுக வைப்பதில்லை, சரியாக பொது சொத்துக்களை பங்கிடுவது இல்லை, அவர் மோசடி செய்கிறார் என்கிற விதமான குற்றச்சாட்டுகள் வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் வரும்போது சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் போது சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹலீஃபா அவங்களே, நான் தொழுகை நடத்துவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்திய விதத்தில் தான். ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகைக்கு மாற்றமாக நான் எந்த ஒரு தொழுகைகளையும் நடத்தியது கிடையாது என்று சொல்லும்போது, உங்களை பற்றி நாமும் அப்படித்தான் நினைக்கிறோம் சாதே, ஆனாலும் உங்கள் மீது முறைப்பாடு வந்திருக்கிறது, அதை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி விசாரிப்பதற்காக சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்த்து அம்மார் இப்னு யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சேர்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அம்மார் இப்னு யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவுக்கு சென்று ஒவ்வொரு ஏரியாவாக விசாரணை நடத்துகிறார்கள். கூஃபாவினுடைய ஒரு பிரம்மாண்டமான பள்ளிவாயலுக்கு சென்று விசாரணை நடத்துகிற போது வருகிற மக்கள் அத்தனை பேருமே நற்செய்தியையே சொல்கிறார்கள். சாத் நேர்மையானவர், சாத் சரியாகத்தான் தொழுகை நடத்துகிறார் என்கிற செய்திகளைத்தான், நல்ல செய்திகளை தான் சொல்றாங்க. சொல்லி எல்லாமே முடிகிற நேரத்தில் ஒரு மனிதர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு என்ன சொல்றாருன்னா, நீங்க கேட்டதுக்காக நான் ஒரு குற்றச்சாட்டை சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கடிதம் அனுப்பிய நேரத்தில் அந்த கடிதத்தில் யார் அந்த கடிதத்தை அனுப்பியது என்கிற தரவுகள் இருக்கவில்லை. ஆனால் குற்றச்சாட்டு வந்திருந்தது. இப்பொழுது இவர் எழும்பி என்ன சொல்றாருன்னா, நீங்க கேட்டதற்காக நான் சில குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறேன் என்று சொல்லி, இவர் சரியாக தொழுகை நடத்துவதில்லை, இவர் பொது சொத்துக்களை சரியாக பிரிப்பதில்லை என்கிற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். கடிதத்தில் என்ன குற்றச்சாட்டு இருந்ததோ அதே குற்றச்சாட்டை இந்த நபரும் முன்வைக்கிறார். இவருடைய பெயர் உசாமத் இப்னு கதாதா. இந்த உசாமத் இப்னு கதாதா தான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். எனவே இவர் தான் கடிதமும் எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டவுடன் சபையிலே முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அந்த குற்றச்சாட்டு பொய் குற்றச்சாட்டு. அந்த நேரத்தில் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு மூன்று பிரார்த்தனைகளை இவருக்கு எதிராக செய்தார்கள். சகோதரர்களே, என்ன பிரார்த்தனையை செய்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இன்கான அப்துக ஹாதா காதிபன் காமரியா அன் வசுமாத்தன், இறைவா உன்னுடைய இந்த அடியான் பொய்யனாக இருக்கிறான், புகழுக்காக பெருமைக்காக நான் ஜனாதிபதியை ஆளுநரை எதிர்த்து விட்டேன் என்கிற புகழ் வேண்டும் என்பதற்காக என் மீது பொய்யாக இந்த செய்தியை இட்டுக்கட்டி சொல்லுகிறான். எனவே இந்த பொய் குற்றச்சாட்டை முன்வைத்த இவருக்கு இறைவா ஃபஅத்தில் உம்ரஹு, அவருடைய ஆயுளை நீட்டி கொடுத்து விடு. முதலாவது பிரார்த்தனையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பிரார்த்தனை மாதிரி தெரியும், ஆயுளை நீட்டி கொடுக்க சொல்றாருங்கிற மாதிரி தெரியும். ரெண்டாவதா என்ன கேட்கிறார்னா, வாத்தில் ஃபக்ரஹு, அவருக்கு மிக பெரும் வறுமையை கொடுத்து விடு. ஆயுள் நீளமாகவும் இருக்கணும், வறுமையாகவும் இருக்கணும், அவருக்கு மிக பெரும் சோதனையை கொடுத்து விடு. சில hadees கள்ல அவருடைய பார்வையை பறித்து விடு என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பிரார்த்தனையை அவர் செய்து விடுகிறார். இந்த சம்பவம் முடிந்து விடுகிறது. காலங்கள் ஓடி போகிறது, மரணங்கள் சம்பவிக்கிறது, ஒவ்வொருவராக மரணித்தும் விடுகிறார்கள். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்லுகிறார், பின்னாட்களில் இந்த உசாமத் இப்னு கதாதா என்கிற சாத் இப்னு அபி வக்காஸ் மீது பொய் குற்றச்சாட்டு சொன்னவரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர் நீண்ட காலம் வாழ்ந்து கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய புருவ முடிகள் தொங்குகிற அளவுக்கு வயது முதியவராக இருந்தார். அந்த நேரத்தில் அவரே சொல்லிக் கொள்வாராம், அசாபத்னி தஅவத சாதின், சாத் அவர்கள் எனக்கு எதிராக கேட்ட பிரார்த்தனை பலித்து விட்டது, அதனால் தான் நான் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டேன் என்று அவர் சொல்லிக் கொள்வார் என்கிற செய்திகளை சஹீஹுல் புகாரியில நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இத்தகு தஅவத்தல் மதுலூம், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்க யாருக்காவது பாதிப்பை ஏற்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எதிராக அவன் பிரார்த்திப்பான், பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். சில நபி மொழிகளில் வலவுக்கான காஃபிரன், அந்த பாதிக்கப்பட்டவன் இறை மறுப்பாளனாக இருந்தாலும் அவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் வசூலிப்பதற்காக அனுப்புகிற போது என்ன சொல்லி அனுப்புகிறார் என்றால், முஆதே, பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சுக்கொள் என்கிற வார்த்தையை தான் சொல்லி அனுப்புகிறார்கள். ஏன்னா நமக்காக நம்ம துஆ கேட்கிறோமோ இல்லையோ, நமக்கு எதிராக யாரும் துஆ கேட்டுவிடக் கூடாது என்கிறதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய நிலை இப்பொழுது எப்படி மாறி இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்பதாக, ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பதாகத்தான் அவருக்கு ஹேர்னியா குடல் இறக்கத்திற்கான ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்பொழுது அதே பகுதிகளில் குடல் இறக்கமும் அவருக்கு ஏற்பட்டிருந்தது. தற்போது அதே பகுதிகளில் தான் அவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறது, சிறுநீர் கழிப்பதில் அவருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வருகிறது. அதற்கு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக அவருக்கு சுவாசத்தில் பிரச்சனையாக இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம்ங்கிறதுக்கு அந்த ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இப்படி ஒன்றுக்கு பின் ஒன்றாக வந்தவருக்கு தற்போது அவருக்கு சிறுநீர் கழிக்க முடியாமல் ஒரு பெரிய கட்டி அந்த பகுதிகளில் உண்டாகி இருக்கிறது, புற்றுநோய் கட்டி என்பதையும் நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம் என்கிற அறிவிப்பும் வந்திருக்கிறது. என்ன நம்ம கவனிக்கணும்னா, இவனுக்கு எதிராக பாலஸ்தீன மக்கள் கேட்ட பிரார்த்தனைகள் சாதாரணமானது கிடையாது. இன்றைக்கும் பாலஸ்தீன மக்களுக்காக உலக அளவிலே இருக்கக்கூடிய மக்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் சாதாரணமானது கிடையாது. எனவே இவன் இந்த உலகத்திலேயே அசிங்கப்படுவான், கேவலப்படுவான், பட வேண்டும். அல்லாஹு தாலா உலகத்திலும் இவனுக்கு கேவலத்தை கொடுத்து நாளை மறுமையிலும் அசிங்கத்தை கொடுக்க வேண்டும், கேவலத்தை கொடுக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இதற்கு முன்பதாக இதே மாதிரியான காரியங்களில் ஈடுபட்ட இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஏரியல் ஷரோனை பற்றி நீங்கள் தேடி பாருங்கள். ஏரியல் ஷரோன் இறுதி காலகட்டங்களில் கோமாவில் இருந்துதான் மரணித்தான் என்கிற அளவுக்கு அவனுடைய நிலை மாறி போயிருந்தது. எனவே சகோதரர்களே, நாம் கேட்கிற பிரார்த்தனைகள் வீண் போகாது. நாம் கேட்கிற பிரார்த்தனைகள் அல்லாஹு தாலா வீணாக்க மாட்டான். தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கும் அதற்கு தலைமை தாங்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் எதிராக தொடர்ந்தும் பிரார்த்தனையை செய்யுங்கள். வாழுகிற காலத்திலேயே அவர்கள் இப்படியான நிலைகளுக்கு தள்ளப்படுவார்கள். இதுவும் பாலஸ்தீன மக்களுக்கு அவர்கள் செய்கிற அநியாயங்களை இனியாவது நிறுத்த வேண்டும் என்பதற்கான படிப்பினையாக அவர்களுக்கு மாற வேண்டும். இல்லாவிட்டால் இதற்கு மேலதிகமாகவும் அவர்கள் இந்த உலகத்திலும் அசிங்கப்பட்டு மறுமையிலும் அசிங்கப்பட வேண்டி வரும் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான செய்திகளில் கமால் அத்வான் மருத்துவமனையை பற்றி நாம் தொடர்ந்து பேசி வர்றோம். கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய மருத்துவர் டாக்டர் அபு சஃபியா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்த மருத்துவமனை அழிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு காசாவிலே வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற நிலையில கைது செய்யப்பட்ட பெண்களையும் சிறுவர்களையும் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் உள்ளாக்குகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக யூரோ மெட் மானிட்டர் என்கிற நிறுவனம் இந்த குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு ஆதாரத்தோடு முன்வைத்திருப்பதாக சொல்லுகிறது. ஏன்னா கைது செய்யப்படுகிற பெண்களை கற்பழிக்கிறார்கள், கைது செய்யப்படுகிற பெண்களை பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்துகிறார்கள், கைது செய்யப்படக்கூடிய சிறுவர்களை கூட சைல்டு அபியூஸ் செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்படுகிறது. யா அல்லாஹ், நீயே இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தவிர வேறு எதையும் நம்மால் முன்வைக்க முடியாமல் இருக்கிறது சகோதரர்களே. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தலைவர் மரணித்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. ஏன் இதை இப்ப வெளியிடுறாங்கன்னா, விசாரணைகளுடைய முடிவு தற்போதுதான் வெளியாகி இருக்கிறது. தற்போதைய ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனுடைய பதவியேற்புக்காக சென்றிருந்தார் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள். சென்றிருந்த நேரத்தில் ஈரானுக்குள் வைத்து, ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய குவார்டர்ஸில் வைத்து தான் இவர் கொல்லப்பட்டார் என்கிற செய்திகள் எல்லாம் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இந்த நிலையில இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியனுடைய பதவியேற்புக்கு சென்ற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை நாங்கள் கொன்ற விதம் இப்படித்தான் என்று சொல்லி, அதற்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஹனியாவினுடைய படுகொலை அவருடைய அறைக்குள் வைக்கப்பட்ட ஒரு வெடிகுண்டின் மூலமாக, ரிமோட் மூலமாக கண்ட்ரோல் பண்ணப்பட்டு துல்லியமாக வெடிக்க செய்யப்பட்டது என்றுதான் அவர்கள் காரணம் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது இஸ்மாயில் ஹனியா இருந்த அந்த ரூமுக்குள்ள ஒரு பெரிய வெடிகுண்டை கொண்டு போய் வச்சதாகவும், அதை தூரத்தில் இருந்து அவங்க ரிமோட் கண்ட்ரோலில் வெடிக்க செய்ததாகவும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இது பச்சை பொய்யான செய்தி என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய பாதுகாப்பு நிறுவனங்களோடு இணைந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவு பிரிவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அதிகாரிகளும் மேற்கொண்ட பரிசோதனைகள், ஆய்வுகளில் நாங்கள் மிக தெளிவாக எப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார் என்பதை கண்டறிந்திருக்கிறோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய தொலைபேசியை மொத்தமாக அவர்கள் கண்காணித்திருக்கிறார்கள். கண்காணித்தது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் எப்ப ஈரானுக்கு போனாலும் இந்த பில்டிங்ல தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாரு, அதுவும் அந்த ரூம்ல தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை தொடர்ந்து அவர்கள் கண்காணித்து வந்திருக்கிறார்கள். கண்காணித்து கொண்டு வந்திருந்த நிலையில தான் அவர்கள் இவரை கொல்றதுக்கான நேரங்கள் நெருங்கி கொல்றதுக்கு தயாராகிற நிலைமை நெருங்குற போது ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. என்னன்னா, அந்த ரூம்ல இருந்த ஏசி ஒர்க் பண்ணாம போயிருக்குது. எனவே ஏசி அங்க ஒர்க் பண்ணலன்னு சொன்னா உடனடியாக சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வேறு ரூமுக்கு மாற்றப்பட்டு விடுவார்கள். அப்படி மாற்றப்பட்டுட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு அது ஒரு சிக்கலா போயிடும், இந்த தாக்குதலை நடத்த முடியாமல் போய்விடும் என்கிற ஒரு நிலை இருக்கும்போது உடனடியாக இவர் இஸ்மாயில் ஹனியா அவங்களை என்ன பண்றாங்கன்னா, ஏசி ஒர்க் பண்ணதில்லைங்கிற செய்தியை சொன்னதோட ஏசியை உடனடியாக வந்து டெக்னீஷியன் சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. எனவே அவர் ரூம் மாற முடியாமல் போய்விடுகிறது, அதே ரூம்ல இருக்கிறாரு. அந்த நிலையில தான் தொலைவில் இருந்து ஏழரை கிலோகிராம் அளவுக்குண்டான வெடிமருந்துகளை சுமந்து வரக்கூடிய ஒரு ஏவுகணை மூலமாகத்தான் இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொன்றிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. எனவே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தொலைபேசி மூலமாக கண்காணிக்கப்பட்டு எந்த ரூம்ல எப்பவுமே தங்குறாருங்கிறது கண்காணிக்கப்பட்டு அதற்கு பிறகு தொலைதூரத்தில் இருந்து ஏவுகணை தாக்குதல் மூலமாகத்தான் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறாரே தவிர உள்ளே வைக்கப்பட்ட வெடிகுண்டினால் அவர் ஷஹீதாகவில்லை என்பது தெளிவாகிவிட்டது. எது எப்படி போனாலும் இங்க இந்த செய்தியை படிக்கும் போது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு நெருடல் என்னவென்று சொன்னால், இவ்வளவு பாதுகாப்பு விவகாரத்தில் கவனம் செலுத்தக்கூடிய ஈரானுடைய ஐஆர்ஜிசி பாதுகாப்பு தரப்புகள் ஒரு பாரிய யுத்தம் காசாவுக்குள்ள நடைபெற்று வரும்போது குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை இலக்கு வைப்போம் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இந்த நிலையில நம்ம நாட்டுக்கு ஒரு டெலிகேஷனாக வெளிநாட்டு பிரதிநிதியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் வருகிறார். அவரை எப்பொழுதுமே தங்க வைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம தங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா இது கண்காணிக்கப்பட்டால் இவர் மீது அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கிறது என்கிற சிந்தனை இல்லாமல் போனது ஒரு நெருடலாக தற்போது மாறி இருக்கிறது என்றால் மிகை அல்ல. ஏன்னா எந்த ஒரு பாதுகாப்பு தரப்பாக இருந்தாலும் இப்படியான ஒரு தலைவர்கள் வருகிற போது, அதுவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் என்று சொன்னா கண்டிப்பாக அவங்க எந்த இடத்துல தங்க வைக்கப்படுறாங்கிறது ரகசியமாகவும் இருக்கணும், இடத்தை மாத்தி மாத்தி அவங்க வச்சிருந்திருக்கணும். ஆனா அப்படி வைக்காம ஒரே இடத்துல தங்க வச்சதை தொடர்ந்து அவர்கள் கண்காணித்திருக்கிறார்கள். செல்போன் டவர் ஊடாக செல்போனுடைய சிக்னலை பயன்படுத்தி எங்க அவர் தங்குறாருங்கிறத டெய்லி கண்காணிச்சு எந்த பயணம் மேற்கொண்டாலும் எப்ப ஈரானுக்கு போனாலும் இங்க தான் தங்குறாரு, எனவே இந்த இடத்துல இருப்பாருங்கிறத அனுமானிச்சு டவர் ஊடாகத்தான் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்களே தவிர அவர்கள் உள்ளே கொண்டு போய் வைத்த வெடிகுண்டினால் இந்த தாக்குதல் நடைபெறவில்லை. இதில் இருந்து இன்னொரு விஷயம் கிளியர் ஆகிறது என்னவென்று சொன்னால், உள்ளே இருந்தவர்களை அடியாட்களாக வைத்து ஐஆர்ஜிசியில் இருந்தவங்களுக்கு பணம் கொடுத்து அந்த மாதிரியான வேலைகளை செய்து இந்த படுகொலை நிகழ்த்தப்படவில்லை, தூரத்திலிருந்து தான் இது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே தெளிவாகி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் தொடர்ந்தும் பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கும் அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக அவர்களிடமிருந்து கைப்பற்றி இருக்கக்கூடிய ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராக்கெட் தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா நானூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி விட்டது இந்த யுத்தம், பதினைந்து மாதங்களை தாண்டி விட்டது. இவ்வளவு நாட்கள் தாண்டியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் ஏவுகணை தாக்குதல் நடத்த முடியும் என்று சொன்னால் அது மிக பெரும் நம்பிக்கையாக பாலஸ்தீனத்திற்குள் உருவாக்கி இருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய பலத்தை கண்டு மேலதிக நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த யுத்தத்திலே எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக அல் ஜசீரா ஒரு செய்தியை சொல்லும் போது அடிக்கோடிட்டு காட்டுகிற ஒரு விவகாரம் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனத்திலே வீடுகளை அழிப்பதையும் மக்களை கொத்து கொத்தாக கொள்வதையும் தான் வெற்றி என்று இஸ்ரேல் நினைக்குமாக இருந்தால், இதற்கு முன்பதாக வியட்நாம் போர்ல இதே மாதிரி வியட்நாம்ல வீடுகளையும் கட்டிடங்களையும் மொத்தமாக அழித்தார்கள், பல பொதுமக்களை கொன்று குவித்தார்கள். இறுதியில் நடந்தது என்ன? அங்கிருந்து அவர்கள் தோல்வியோடு வெளியேறினார்கள். அதே போன்று ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறினார்கள், ஈராக்கிலிருந்து வெளியேறினார்கள். இதே நிலை காசாவிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமும் எந்த விதமான வெற்றியையும் அடையாமல் வெளியேறுகிற ஒரு நிலை ஏற்படும் என்பதையும் இன்றைக்கு அடிக்கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக ஜபாலியா அகதி முகாம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வெஹிக்கிள்கள் மீது இன்றைக்கு ஒன் ஜீரோ ஃபைவ் யாசின் மூலமாக தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் காசா பகுதிகளில் ஷெல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் ஆறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஜபாலியா முகாமில் இருக்கக்கூடிய சிவில் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போராளிகள் அங்கிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ராணுவ படையைச் சேர்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் அங்கிருந்த ராணுவ வெஹிக்கிள்ஸை மொத்தமாக அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் உளவு பார்க்கக்கூடிய உளவு விமானங்களை இன்றைக்கும் தரையிறங்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான தாக்குதல் மற்றும் உளவு விமானங்களை கைப்பற்றிய வீடியோக்களையும் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் காசா பகுதிகளில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்ரேலுடைய நிறம் என்கிற நகரத்தை நோக்கி இன்றைக்கும் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை சேனல் டுவெண்ட்டி என்கிற இஸ்ரேலுடைய ஹீப்ரு மொழி செய்தி தொலைக்காட்சியும் உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கும் அவர்கள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நுசைரா அகதிகள் முகாம் பகுதிகளிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய இரண்டு மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தொடர் தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. தொடர்ந்தும் இஸ்ரேலியர்கள் பயத்திலே வாழக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருப்பது மட்டுமல்லாமல் யமன்ல இருந்து நடத்தப்படுகிற தாக்குதல்களை தடுப்பதற்கு இஸ்ரேல் போராடி கொண்டிருக்கிறது, தடுமாறி கொண்டிருக்கிறது என்கிற தலைப்பில் நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்கக்கூடிய ஆர்டிக்கல்ல தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலியர்கள் தூக்கம் கெட்டு போயிருக்கிறார்கள். யமனுடைய படைப்பிரிவு எந்த நேரத்தில் எப்பொழுது எப்படி தாக்கும் என்பது தெரியாமல் இருக்கிறது. யமனுடைய படைப்பிரிவு டெல் அவிவ் நோக்கியே உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த தாக்குதல்களுடைய விலைகள் உச்சமாக இருக்கிறது, அழிவுகள் உச்சமாக இருக்கிறது. இவற்றை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தொடர்ந்து மறைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் இதுதான். அல்லாஹ்வினுடைய அருளால் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய கோரிக்கையாக, பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பிரார்த்திக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் ஒவ்வொரு வருடமும் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச கல்வி உபகரணங்களை நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை தற்போது செய்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற வாரங்களில் அதற்கான பணிகளை ஆரம்பிக்க இருக்கிறோம். இதற்காக சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மமாக பாடசாலை கல்வியை தொடர முடியாமல் கஷ்டப்படுகிற மாணவர்களுக்கு உதவுவதற்காக யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். நிரந்தர தர்மமாக நாளை மறுமையிலே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தர்மமாக இது மாறிவிடும். பாடசாலை கல்வியை தொடர முடியாதவர்களுக்கு நாம் உதவுகிற போது அவர்களுடைய கல்வியினூடாக அவர்கள் எதிர்காலத்திலே செய்கிற அத்தனை நன்மைகளிலும் ஒரு பங்கு நமக்கும் வந்து சேரும் என்கிற காரணத்தினால் இதற்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் என்னுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்பதையும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.